ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள SPP சில்க்ஸோட ஒரு சூப்பரான தொட்டி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ டெய்லியுமே வந்து விதவிதமாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. அட ஆமாம், என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு யோசிக்கிற மாதிரியே நானும் யோசிச்சுட்டு தாங்க வந்தேன். ஸோ வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும் செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. அதுவும் ஜூலை 1லிருந்து உங்களுக்கு ஆடி ஆஃபர்ஸும் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனையும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆடி ஆஃபரில் நம்ம SPP சில்க்ஸில் எந்த சாரீ எடுத்தாலுமே 5 முதல் 50 வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் பர்சன்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி விலையில் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் எப்போவுமே நம்ம SPP சில்க்ஸில் லோ பட்ஜெட்டில் தான் கொடுத்துட்ருப்பாங்க. அதுவும் ஆடி ஆஃபர் அப்படிங்கிறப்ப சொல்லவே வேணாங்க, சூப்பரான ஆஃபராக தான் இருக்கும். கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். 190 ரூபாயிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே வெறும் 231 ரூபாயிலிருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. இதிலிருந்து உங்களுக்கு 5% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள். நீங்கள் ஒரு காலேஜ்க்கு ஸ்டாஃப்ஸு, ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை வந்து டெய்லியுமே வந்து வியர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான காட்டன் மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சாரீஸை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. அதில் வரக்கூடிய கலர் கான்ட்ராஸ்ட் ஆகட்டும், டிசைன்ஸ் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. ஸோ வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாங்க. வீடியோ ஃபுல்லாகவே இந்த கலெக்ஷன்ஸை காட்டியிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.